liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீப நாட்களாகவே தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான உறவு தான் பரவலா பேசப்படுது. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswamy அவர்கள் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு இருக்கு, இதை வந்து வெளிப்படையாவே அறிவிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குரல் சொல்றாரு. அதிமுக சார்ந்த ஆர் பி உதயகுமார் அவரும் அதே குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாரு. ஆனா நடக்கும் சம்பவங்களும் அப்படிதான் இருக்குன்னு சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. ராஜ்நாத் சிங் வராரு, கலைஞர் சமாதிக்கு போறாரு, அங்க அஞ்சலி செலுத்துறாரு. முதல்வர் மு க ஸ்டாலினே சொல்றாரு, ஒரு திமுக காரன் கூட இப்படி பேச மாட்டாரு, ஆனா ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை புகழ்ந்து பேசுறாரு. இது போன்ற நிகழ்வுகள் வந்து edappadi palaniswamy சொல்வது போல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு உறவு இருக்கு, அது ரகசிய உறவா வெளிப்படையான உறவா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும். ஆனா ஒரு உறவு இருக்குன்னு தானே சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது கலைஞர் ஒரு மாபெரும் தலைவர். அவருடைய நூற்றாண்டு என்பது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. நூற்றாண்டை ஒட்டி அவருக்கு ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய சிறப்புகளை காலம் தாழ்ந்து செய்திருக்கிறது என்பதுதான் நாம வந்து இதுல பார்க்க வேண்டிய ஒன்று. இது எப்போதோ செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய நூற்றாண்டை முடிந்து விட்டது. நூற்றாண்டு முடிந்த பிறகு ஒன்றிய அரசு நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறது. இன்னும் அஞ்சல் தலை வெளியிட வேண்டியிருக்குது. அவருக்கு வந்து பாரத ரத்னா அந்த விருது கொடுக்கப்பட வேண்டியிருக்குது. அந்த அனைத்து விஷயங்களுக்கும் தகுதி உள்ள ஒரு மாபெரும் தலைவர் அவர். இந்திய அரசியலையே தன் விரல் நுனியில் வைத்து இயக்கியவர், மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர். சமூக நீதிக்கும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் நிறைய திட்டங்களை சட்டங்களை கொண்டு வந்தவர். தன்னுடைய அதிகாரத்தை அதற்கு பயன்படுத்தியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய நூற்றாண்டில் அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை, செய்யப்பட வேண்டிய சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறதான்னு கேட்டா அது இல்லை என்றுதான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது பெரும்பான்மை வலிமையோடு இருந்த பாஜக அரசு அத செய்யல, நாணயத்தை வெளியிடல. இன்றைக்கு அவர்கள் வலிமை குன்றிய நிலையில் யாருடைய தயவுலாவது ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நிலையில், அரசியல் சூழல் மாறி இருக்கிற ஒரு நிலையில் அவர்கள் கலைஞரை போற்ற வந்திருக்கிறார்கள். கலைஞரை போற்றுகிறார்கள் என்பதை விட கலைஞருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை ஒன்றிய அரசு இப்போது செய்திருக்கிறது, காலம் தாழ்ந்து செய்திருக்கிறது. ஒன்றிய அரசு அப்படி செய்ய வரும்போது மாநில அரசு அதை தட்டிவிட முடியாது. ஏன்னா இதை ஒன்றிய அரசு செய்யணுங்கிறது தான் tamil nadu அரசினுடைய கோரிக்கை, திமுகவுடைய கோரிக்கை. அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்வை வந்து எப்படி திமுக வந்து புறக்கணிப்பாங்க அல்லது நடத்த மாட்டோம்னு சொல்லுவாங்க, அதற்கு ஒன்றிய அரசின் பிரதிநிதிகளை அழைக்காம இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கேள்விக்கே இடமில்லை. இப்படித்தான் இதை செய்யணும். எனவே எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி திமுக செய்திருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் பங்கேற்றிருக்கிறோம். கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். எந்த முரண்பாடும் இல்லை.
ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு. அப்ப கூட்டணிக்குள் இதனால் எந்த முரண்பாடும் இல்லை. கூட்டணி கட்சிகளினுடைய பங்கேற்போடுதான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அது கலைஞருக்கு செய்யப்பட வேண்டிய மரியாதை என்கிற அளவில் கூட்டணி கட்சிகளுக்கு புரிதல் இருக்கிறது. திமுகவும் அந்த விஷயத்தை அந்த அளவில் மட்டும்தான் அதை அணுகிறார்கள். ஒன்றிய அரசை எதுல எதிர்க்கணுமோ அதுல எதிர்க்கிறாங்க. ஒன்றிய அரசு காலந்தாழ்ந்து வந்து கலைஞருக்கு சிறப்பு செய்கிறது என்கிற அளவில் அதை நம்ம பார்க்கணும். மற்றபடி இதுல எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இருப்பதாக நமக்கு தெரியல.
இல்ல, ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு முதல்ல போகல அப்படிங்கிறாங்க. உடனடியாக முதல்வரே அதுல போய் கலந்துக்கிறாரு. ராஜ்நாத் சிங் வருகைக்கு பிறகு வானதி சீனிவாசன் அவர்கள் கோட்டைக்கு போறாங்க. எங்களுடைய தொகுதியினுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இனி விரைவாக நடைபெறும் அப்படின்னு அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. முதல்வரே annamalai அவர்களுக்கு போன் போட்டு கூப்பிடுறாரு. சமாதியில கூட annamalai யை முன்னாடி கூப்பிட்டு நிக்க சொல்றாரு. இது போன்ற நிகழ்வுகள் வந்து பார்க்கும் பொழுது இது வந்து வெறும் ஒரு நிகழ்ச்சி சார்ந்தது இல்லை, இதுல ஒரு அரசியல் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
அதுதான் சொன்னேன், பாஜக இறங்கி வந்திருக்கிறது, திமுக இறங்கி போனதாக தெரியல. பாஜக இறங்கி வந்திருக்கிறது. பாஜக கலைஞருக்கு சிறப்பு செய்யாமல் இருந்தார்கள், செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்ட பிறகு எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி அவர்களுக்கு ஏற்பட்டு விட்ட காரணத்தினால் எல்லோரையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு. அப்ப திமுகவை ஏன் பகிச்சுக்கணும்? அவங்கள்ட்ட அதிகமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்குது, நாளைக்கு எப்ப வேணாலும் நமக்கு தேவைப்படலாம் என்கிற கணக்கு பாஜகவுக்கு இருக்கிறது. ஆனால் நம்ம ஆதரவு கொடுத்து இறங்கி போனாதான் இதெல்லாம் நடக்கும்னு திமுகவுக்கு ஒரு கணக்கு இருந்ததுன்னா திமுக என்னைக்கோ இறங்கி போயிருப்பாங்களே. இதே அளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு முன்னாலும் தானே இருந்தாங்க. பாஜக வந்து இதற்கு முன்னால் ஆட்சி செய்து கொண்டிருந்த போதும் கூட திமுக இதே வலிமையோட தானே இருந்தாங்க. அப்போ வந்து பாஜக சரணடைந்து கலைஞருக்கு நாணயம் வெளியிட வைப்போம், பாஜகவுக்கு வந்து தாஜா செய்து கலைஞருக்கு அஞ்சல் தலை வெளியிட வைப்போம், பாஜகவுக்கு எல்லா வகையிலையும் வந்து அடிபணிந்து நாம வந்து பாரத ரத்னா விருது வாங்கிடுவோம்னு அவங்க வந்து அப்படி ஒரு முடிவு எடுக்கலையே. அப்ப அப்படி அல்ல, ஏற்கனவே எல்லா நிகழ்வுகளையும் திமுக இப்படித்தான் நடத்தி இருக்கிறார்கள். நீங்க சட்டப்பேரவையில கலைஞருக்கு படம் திறக்கப்பட்டது, யார் வந்து திறந்தா? அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தான் வந்து திறந்தாரு. ராம்நாத் கோவிந்த் யாரு? அது போல கிண்டியில அமைக்கப்பட்டிருக்கிற கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை, அதை திறப்பதற்கு யாரை அழைத்தார் நம்முடைய முதலமைச்சர்? இப்போ குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு அவர்களை தானே அழைச்சாரு. அவங்க கடைசி நேரத்துல அதை வரல. அதுபோல திருவாரூர்ல கலைஞர் கோட்டம் கட்டி அதை திறப்பதற்கு யார் அழைச்சாரு? நிதிஷ்குமாரை தான் அழைச்சாரு. நிதிஷ்குமார் கடைசி நேரத்துல உடல்நலை குறைவு ஏற்பட்டு வரல. தேஜஸ்வி யாதவ் வந்தாரு. ராகுல் காந்தி அழைத்துத்தான் நம்முடைய முதலமைச்சர் எழுதிய புத்தகம் அது வெளியிடப்பட்டது. உங்களில் ஒருவன் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அது வந்து ராகுல் காந்தி வந்து தான் வெளியிட்டாரு. அதே மாதிரி சோனியா அம்மையார் வந்து கலைஞர் சிலையை திறந்து வச்சாங்க அறிவாலயத்துல.
கலைஞர் மறைவுக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு ஆளுமைகளை கொண்டு ஒவ்வொரு தலைவர்களை கொண்டு திமுக திறந்திருக்கிறார்கள், நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. நம்ம புதிய தலைமைச் செயலகம் கட்டப்பட்டு இப்ப மருத்துவமனையா இருக்கு பாருங்க, ஓமந்தூரார் மருத்துவமனை. அந்த மருத்துவமனை வளாகத்துல கலைஞர் சிலை இருக்கு. அதை யார் திறந்து வச்சா? வெங்கையா நாயுடு வந்து திறந்து வச்சாரு. அப்போ வெங்கையா நாயுடு வந்து திறந்து வச்ச போது என்ன சொன்னாங்க? வெங்கையா நாயுடு யார்? அப்போ திரௌபதி முர்மு கூப்பிட்டாங்களா? திரௌபதி முர்மு யாரு? ராம்நாத் கோவிந்த் வந்து கலைஞர் படத்தை திறந்து வச்சாரு சட்டப்பேரவையில, அவர் யாரு? அப்ப அதெல்லாம் நடந்ததுனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல bjp கூட்டணி திமுக அமைஞ்சிருச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக வந்து பிஜேபியோட அணி சேர்ந்துட்டாங்களா? இப்ப இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வச்சுட்டு அதை அரசியலோடு முடிச்சு போட்டு பேசியிருந்தால் கூட்டணி அமைஞ்சிருக்கணுமே, அப்படி அமையலையே. திரும்ப அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் என்ன கூட்டணியை திமுக கட்டியதோ அந்த கூட்டணி அப்படியே தொடர்கிறது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். அப்ப இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்புக்கு வந்த திமுக கலைஞர் நினைவு தொடர்பாக எழுப்பிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு தலைவர்களை அழைத்திருக்கிறார்கள். மம்தா பானர்ஜி அழைத்து முரசொலி அலுவலக வளாகத்துல கலைஞர் சிலையை திறந்தாங்க. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொருத்தர் அழைச்சிருக்காங்க. கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களையும் அழைத்திருக்கிறார்கள், ஒன்றிய அரசை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருப்பவர்களையும் அழைத்து நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒண்ணுதான். ஆனால் இந்த முறை என்னவோ அது ஒரு பெரிய செய்தியாக்கப்படுகிறது. ஏன்னா அந்த செய்தி இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு தேவைப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய களம் மாறுகிறது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அதாவது சரியான எதிர்கட்சி இல்ல, அதனால திமுக இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். ஒரு எதிர்கட்சி இல்லாத சூழ்நிலையில் எப்படிதான் நம்மதான் எப்படியும் நம்ம தான் ஆட்சிக்கு வருவோங்கிற ஒரு அதீத நம்பிக்கை திமுகக்கு இருக்கு. அதனால கூட்டணி இல்லாம ஒரு தேர்தலை சந்திக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கணுங்கிற ஒரு புதிய முயற்சி கூட திமுக எடுக்கலாம் இல்லையா? அதற்கான ஒரு முன்னெடுப்பா கூட இது இருக்கலாம் இல்லையா?
புதிய கூட்டணின்னா பாஜகவோடயா? பாஜகவோட கூட்டணி சேரணும்னு யாராவது விரும்புவாங்களா? எடப்பாடியே விரும்பாத ஒரு விஷயங்க அது. எடப்பாடி தோற்று போய் நிக்கிறார். எடப்பாடிக்கு இப்ப கட்டாயமா ஒரு வெற்றிகரமான அணியை கட்ட வேண்டிய தேவை இருக்கு. எடப்பாடி வலிமையான அதிமுகவை பதினெட்டு விழுக்காடு கட்சியா சுருக்கிட்டாரு. அப்ப பதினெட்டு விழுக்காடு ஓட்டு கட்சியாக அது சுருங்கி போய் நிற்கிற நிலையில யாரோடையாவது கூட்டணி வச்சு அந்த கூட்டணியை வலுப்படுத்த வேண்டிய ஒரு நெருக்கடியில இருக்கிறார். அப்படி கூட்டணி கட்சி ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்கிற தேவையில் இருக்கக்கூடிய எடப்பாடியே பாஜக வேணாங்கிறார். அப்போ தொடர்ந்து ஒரு வெற்றிகரமான கூட்டணியை அமைத்து தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திமுக எடப்பாடியால் நிராகரிக்கப்படுகிற பிஜேபியை கொண்டு போய் சேர்த்துக்குவாங்களா? பிஜேபியோட அணி சேருவாங்களா? லாஜிக் இருக்கணும்ல. எடப்பாடியே அவருக்கு கூட்டணி தேவை, அவரோட அணி சேர்வதற்கு கட்சிகள் இல்ல, அவருடைய வாக்கு விழுக்காடு வந்து சுருங்கி போச்சு, அவருடைய தலைமையினுடைய வெற்றியை வந்து அவர் நிறுவி ஆகணும். இப்படிப்பட்ட நெருக்கடியில் இருக்கக்கூடியவர் ஒரு ஆளும் கட்சியான இந்தியாவை ஆளக்கூடிய கட்சியான பிஜேபியை நிராகரிக்கிறார். எடப்பாடியால் நிராகரிக்கப்படக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பிஜேபிய வலிமையான கூட்டணியை கட்டமைத்து வைத்திருக்கிற திமுக வந்து ஏத்துக்குவாங்களா? அப்ப திமுக வந்து bjp ஏத்துக்கிட்டா என்ன ஆகும்? இந்த வலிமையான திமுக கூட்டணி என்ன ஆகும்? காங்கிரஸ் என்ன செய்வாங்க? விடுதலை சிறுத்தைகள் என்ன செய்வோம்? இடதுசாரிகள் என்ன செய்வாங்க? முஸ்லீம் லீக், மனித மக்கள் கட்சி என்ன செய்வாங்க? அப்ப இந்த கட்சிகள் அத்தனையுமே ஒரு முடிவு எடுப்பாங்க. திமுக பாஜக என்கிற ஒரு உறவு வந்து விட்டால், திமுக பாஜக என்கிற ஒரு கட்சியோடு சேர்ந்து விட்டால் திமுக கூட்டணியில இருக்கிற அஞ்சு ஆறு கட்சி வெளியே போயிடும். அப்ப இந்த ஆறு ஏழு கட்சி முக்கியமா bjp முக்கியமா திமுகவுக்கு? அப்ப இந்த ஆறு கட்சி இப்ப என்ன செய்வாங்க? எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருக்காரு edppadi, அவங்களோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அப்போ சும்மா இருக்கிற எடப்பாடிய திமுகவே வலுப்படுத்துமா? நல்லா இருக்கிற கூட்டணியை திமுகவை பலவீனப்படுத்துமா? சரி, இந்த ஆறு ஏழு கட்சியை பகைச்சுக்கிட்டு அந்த ஒரு கட்சியான பிஜேபியோட அணி சேர்ற அளவுக்கு bjp என்ன தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க கட்சியா? திமுகவுக்கு இணையான கட்சியா? திமுக ஒரு முப்பது பெர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காங்க, bjp ஒரு இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்குது, ரெண்டு சேர்ந்தா ஐம்பத்தஞ்சு, தட்டி தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை இருக்கா? எதற்காக பிஜேபியோடு திமுக அணி சேரணும்? அதுக்கான தேவை என்ன இருக்கு? சரி, அப்படியே எடுத்துக்குவோம், பிஜேபியோட அணி சேர்வதற்கு திமுக முடிவு எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோம். bjp திமுக கேட்கிற எந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திருக்காங்களா tamil nadu சார்ந்து? இன்னைக்கு முதலமைச்சர் நிதி கேட்டு இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. ரயில்வே பட்ஜெட்ல வந்து எவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கோம்னு நேத்து கூட அறிக்கையில சுட்டி காட்டி ரயில்வே அமைச்சருக்கும் அவருக்கும் வாத பிரதிவாதம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த நேரடி நியமனங்கள் ஒன்றிய பொறுப்புகள்ல இடஒதுக்கீடு பின்பற்றப்படலைன்னு சொல்லி கடுமையான அறிக்கை விட்டு கண்டிச்சு இன்னைக்கு அது வந்து பின்வாங்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசால. இதெல்லாம் முதலமைச்சர் நேத்து ஓரிரு நாளில் விட்ட அறிக்கைகள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பொருள்? அப்ப இதெல்லாம் ஏத்துக்கலன்னு தானே பொருள். திமுக அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்கன்னு தானே பொருள். அப்ப ஒன்றிய அரசோடு அவர் மல்லு கட்டி கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார். ஒன்றிய அரசிடம் tamil nadu அரசு கேட்டதை ஒன்றிய அரசு செய்யல. கலைஞருக்கு செய்திருப்பது என்பது காலம் தாழ்ந்து செய்திருப்பது, அது செய்யப்பட வேண்டிய ஒன்று. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு திமுக கேட்ட எதையும் ஒன்றிய அரசு தரல. அப்புறம் அந்த ஒன்றிய அரசோடு அந்த பாஜகவோடு திமுக சேர வேண்டிய தேவை என்னங்கிறது ஒரு கேள்வி. அப்புறம் திமுக கூட்டணி வலிமையா இருக்கு. இந்த வலிமையான கூட்டணியை திமுகவை சிதைத்து விட்டு எடப்பாடியாலேயே நிராகரிக்கப்படுற பிஜேபியோட திமுக சேர வேண்டிய தேவை திமுக என்ன இருக்குங்கிறது அடுத்த கேள்வி. அப்ப இதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அதுக்கான தேவையும் இல்லை. பிஜேபியோடு சேர்ந்தால் தமிழ்நாட்டு மக்கள் bjp எங்கே வைப்பார்கள், பிஜேபியோட அணி சேரக்கூடிய கட்சியை எங்கே வைப்பார்கள்ங்கிறதுக்கு இன்னைக்கு அதிமுகவும் பிஜேபியோட அணி சேர்ந்த மற்ற கட்சிகளும் சாட்சியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக அணி தொடர்ந்து வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிற அணி, அந்த அணி தொடர்ந்து தோல்வியை சந்தித்து சிதறி போயிருக்கிற அணி. அப்ப சிதறினது எதனால? தோல்வி அடைந்ததுனால. ஏன் தோல்வி? அந்த அணியை மக்கள் ஏற்கல. ஏன் மக்கள் ஏற்கல? தமிழ்நாட்டினுடைய எந்த ஒரு நன்மைக்கும் அந்த கூட்டணி bjp பாடுபடல, பங்களிப்பு செலுத்தல. அப்ப இவ்வளவு பெரிய பின்னணி இருக்கு. இப்படி ஒரு காரணி இருக்கும்போது திமுக அணி மக்களுடைய பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி பாஜகவை எக்ஸ்போஸ் பண்ணி பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்தி தமிழ்நாட்டுல அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து இன்னைக்கு அது இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணி என்கிற ஒரு பெரு வடிவம் எடுத்து தமிழ்நாட்டுல அப்படியே வந்து நாற்பதுக்கு நாற்பதுன்னு தட்டி தூக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற இந்த நிலைமையில எப்படி போய் திமுக பிஜேபியோட சேருவாங்க? இதற்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்ப நடக்காத ஒன்று. ஆனா இந்த பேச்சு ஏன் வளருது அப்படின்னா, இந்த ஒரு தலைவருக்கு செய்யப்படுகிற மரியாதை, ஒரு தலைவருக்கு செய்யப்படுகிற சிறப்பு, அதை வைத்துக் கொண்டு இது அரசியலோடு ஏன் முடிச்சு போடப்படுகிறதுன்னா, இன்னைக்கு திமுக bjp உறவு வரணும்னு அதிமுக விரும்புது. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எதை சொல்லியும் இழுப்பதற்கு அதிமுகவால முடியல. ஒரு வலுவான கூட்டணியை அதிமுகவால கட்ட முடியல. ஆனா வலுவான கூட்டணியை கட்டினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுகவால பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அப்ப கூட்டணி இங்க முக்கியமானதா வருது இந்த இடத்துல. கூட்டணி எப்படி உருவாக்குறது? திமுக கூட்டணி உருக்குலையாம இருக்கு, கட்டுக்கோப்பா இருக்கு, ஒரு கொள்கை கூட்டணியா இருக்கு. முதலமைச்சர் எல்லாரையும் அனுசரிச்சு போறாரு. கூட்டணி கட்சிகள்ல ஒரு சின்ன கருத்து மாறுபாடுகள் இருந்தா கூட அதை பேசி தீர்த்துக்கிறோம். இப்படியான ஒரு போக்கு இருக்கும்போது எதை சொல்லி இந்த கூட்டணியை உடைக்கிறது? அப்ப திமுக பாஜகவோட நெருங்குறாங்கன்னு சொன்னா எல்லாரும் டிஸ்டர்ப் ஆவாங்க, எல்லாருக்கும் ஒரு அச்சம் வரும். அப்படியே அந்த பேச்சை வளர்த்து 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 திமுக கூட்டணிக்குள்ள ஒரு புகைச்சலை உண்டாக்கிடலாம் என்கிற அதிமுகவின் கணக்கு அல்லது திமுக கூட்டணி சிதைய வேண்டும் என்று எண்ணுவோர்களின் கருத்து இதெல்லாம். திமுக எந்த காலத்திலயும் அப்படி ஒரு முடிவு எடுக்க வாய்ப்பு இல்லை, அது அவங்களுக்கு அவசியமும் இல்லை.
ஒருபுறம் திமுக பாஜக உறவுன்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, இன்னொரு புறத்துல annamalai அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, பங்காளிகளோடு என்றைக்குமே கூட்டணி இல்ல, தமிழகத்துல அதிமுகவும் திமுகவும் எங்களுக்கு பங்காளிகள், நாங்க வந்து எப்பவுமே மாமா மச்சான்களோடு தான் உறவு வச்சுக்கிடுவோம், அது போல மத்த கூட்டணி கட்சிகளோடு நாங்க உறவு வைப்போம், ஒருவேளை விஜய் வந்தா கூட அவரும் எங்களுக்கு மாமன் மச்சான் போலதான், அவர் கூட கூட நாங்க கூட்டணியை வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல, அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பங்காளிகளோடு உறவில்லைன்னு அவர் சொல்றாரு. இவ்வளவு நாளா அதிமுக அவருடைய பங்காளியா தான் இருந்துச்சு. அந்த உறவை அவர் தான் வந்து சீர்குலைச்சாரு. இப்ப அதிமுக உறவே இல்லை பாஜகவோடன்னு முடிந்த முடிவா அறிவிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி புரிஞ்சிருச்சு, கள நிலைமை என்ன அப்படிங்கிறது அதிமுகவுக்கு புரிஞ்சிருச்சு. காலம் தாழ்ந்து புரிந்து கொண்டார்கள். கட்சியே காலியா போயிடும், பிஜேபியோட சேர்ந்து பயணப்பட்டோம்னா ஆட்சி வந்து கிடைக்காதது மட்டும் இல்ல, கட்சியும் சேர்ந்து போயிடும் அப்படிங்கறத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அதனால பாஜக உறவு இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். இப்ப போய் வந்து இவரு அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு சொன்னா கூட அது நடக்காது. அப்ப நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஒன்றியத்துல இருந்து அவங்க தலைமையெல்லாம் மூவ் பண்ணியும் கூட அது நடக்கல. மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அதுல விருப்பம் இருந்தும் கூட அது வந்து நடக்கல. edppadi அதுல உறுதியாயிட்டார், தெளிவாயிட்டார். இப்ப என்ன பண்ண முடியும்? திமுக கூட கூட்டணி என்ன சொல்ல முடியும்? திமுக இவங்களை நோக்கி வரமாட்டாங்க. ஏன்னா அதிமுகவே இவங்களை நிராகரிக்கும் போது திமுக எப்படி வருவாங்க? அப்ப ரெண்டு கட்சியும் இவர்களோட அணி சேரக்கூடிய நிலையில் இல்லை. திமுக பாஜகவுக்கு நேர் எதிராக நிற்கிறது. அதிமுகவும் பாஜக வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்து விட்டது. அப்போ நாங்க இனி திமுக அதிமுகவோட கூட்டணி குறித்து பரிசீலிப்போம்னு annamalai சொன்னா அது வந்து கேலி பொருள் ஆயிடும். அதனாலதான் அவர் வந்து என்ன பண்றாருன்னா உஷாரா திமுக அதிமுகவோட கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லைங்கிறது அவங்க சொல்லிட்டாங்க, இவர் சொல்றது ஒண்ணு இல்ல. ரெண்டு கட்சியும் தெளிவா இருக்காங்க. அதுல தனித்து விடப்பட்டதனால் வேற வழி இல்லை. அப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் எப்படி திமுக அதிமுக இல்லாமல் ஒரு அணியை கட்டினார்களோ, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எப்படி அதே போல ஒரு அணியை கட்ட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்களோ, இப்ப இருபத்தி ஆறுலயும் அதுதான் தொடரப்போகுதுங்கிறத தான் annamalai சொல்றாரு. திமுக அதிமுக நீங்க கூட வரமாட்டாங்க, அப்ப நாங்க இந்த மிச்ச சொச்சம் உள்ள கட்சிகள் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு மாமன் மச்சான்னு ஒரு பேரையும் கொடுத்துட்டு அப்படித்தான் நாங்க நிக்க போறோம், எங்களுக்கு வேற வழி இல்லை என்பதுதான் அவர் சொல்லக்கூடிய கருத்தினுடைய சாரம். இரண்டு பெரிய கட்சிகளும் பாஜகவோடு அணி சேர தயாராக இல்லை என்பதை Annamalai யின் வார்த்தைகளை உணர்த்துகின்றன. சரி, இனி இந்த எஞ்சிய கட்சிகள் அவர் சொல்ற மாதிரி இந்த மாமன் மச்சானாவது அவர் கூட சேருவாங்களான்னு பார்த்தா அந்த மாமன் மச்சான்ல விஜய சொல்றார். விஜய் எப்படி சேருவாரு? விஜய் வந்து அவர் தலைமையில ஒரு அணி அமைக்கணும்னு நினைப்பாரு, அல்லது அவரே தனியா வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைப்பாரு. தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும், முதலமைச்சர் ஆகணும்னு கனவோட இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும், முதலமைச்சர் ஆகணும்னு கனவோடு இருக்கக்கூடிய யாராவது பாஜகவோட சேருவாங்களா? அது அவங்க அவங்களுக்கே தோன்ற ஒரு குழியா மாறிடாதா? அப்ப விஜய் வந்து எந்த அடிப்படையிலும் பாஜகவோடு சேர வாய்ப்பில்லை, அவர் யாரோடையும் சேர வாய்ப்பில்லை. வந்தா தனியா நின்று அவர் வந்து தன்னுடைய வலிமை என்னன்னு பார்க்கறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அந்த வலிமையும் கூட ஓரிரு தேர்தலில் தெரிஞ்சிரும். அதனால அவருக்கும் கூட இங்கே ஒரு பெரிய அளவுக்கு களம் இருப்பதாக நமக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது பாஜகவோடு சேர்வது என்பது ஒரு தற்கொலை முடிவு. அந்த முடிவை யாரும் எடுக்க மாட்டார்கள். எடுத்தவர்கள் கூட இப்போது வந்து அதை பரிசீலனைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்டா அந்த முடிவை எடுத்தோம், பாஜகவோட சேர்ந்தனால தான் நமக்கு வந்து இவ்வளவு பெரிய பின்னடைவாகி போச்சு என்றுதான் ஒவ்வொருவரும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பாஜகவோடு இணைந்தவர்களே அதனோடு மீண்டும் சேர தயங்கித்தான் புதிய தமிழன் கிருஷ்ணசாமி பாஜகவோட தான் இருந்தாரு. கடந்த தேர்தலில் என்னாச்சு? தேமுதிக பாஜகவோட தான் இருந்தாங்க, கடந்த தேர்தல் என்னாச்சு? அதிமுக பாஜகவோட தான் இருந்தாங்க, கடந்த தேர்தல் என்னாச்சு? இப்படி ஒவ்வொருத்தரையா போடுங்க நீங்க. எத்தனை கட்சிகள் பாஜகவோடு இருந்து அந்த உறவு வேண்டாம் என்று சொல்லி வெளியே வந்து விட்டார்கள். அப்ப பாஜகவோடு இருந்தவர்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிற ஒரு நிலையத்தான் பார்க்கிறோம். யாரும் போய் புதுசா அவங்க கூட சேர்ந்ததா ஒரு பதிவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர்களோடு இருந்தவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலையில புதிதாக வரக்கூடியவர்கள் எப்படி போய் அவர்களோட சேருவார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. சேருவதற்கான தேவை என்ன என்கிற கேள்வியும் இருக்கிறது. பாஜக அப்படி ஒரு வலிமையான இடத்தில் தமிழ்நாட்டில் இல்லை. ஒன்றியத்தில் வலிமையாக இருந்தார்கள். அந்த வலிமையும் இப்போது குறைந்து போயிருக்கிறது. அந்த வலிமையும் பாஜக இழந்திருக்கிறது. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாருடைய துணையோடு ஆட்சி செய்ய வேண்டிய, ஒவ்வொரு நாளையும் வந்து அச்சத்தோடு கடக்க வேண்டிய நெருக்கடியில பாஜக இருக்காங்க. அப்ப ஏற்கனவே வலிமையா அவங்க இருக்கும் போதே தமிழ்நாட்டுல அவங்களை யாரும் சீண்டல. ஏற்கனவே சீண்டியவர்கள் கூட இப்போது வெளியே போயிட்டாங்க. இப்ப மத்தியிலும் அவங்களுக்கு வலிமை குறைந்து போச்சு. தமிழ்நாட்டிலே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டணி இல்ல. அப்படி இருக்கும்போது யார் போய் அவர்களோட அணி சேருவாங்க? யாரும் சேர மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாஜக தனித்து விடப்படும், தனிமைப்படுத்தப்படும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.